ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். இவற்றை முயல்க. புக்கில் பேஜ் நம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா 14இல் ஒரு கட்டத்தில் ரெண்டு கொஷின் கொடுத்துருப்பாங்க. இவற்றை முயல்கன்னு அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், கோடிட்ட இடங்களை நிரப்புகன்னு மூணு கொஷின் கொடுத்துருக்காங்க. அதில் ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், கழித்தல் 7 கழித்தல் கழித்தல் 15 is equal to என்னன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், கழித்தல் 7 கழித்தல் கழித்தல் 15 is equal to, இது கழித்தல் 7 அப்படி இருக்கும். கழித்தல் கழித்தல்னால் கூட்டல் ஆகிடும், கூட்டல் 15. அப்போ கூட்டல் கழித்தல்னால் கழிக்கணும். அப்போ பெரிய நம்பரோட குறி கூட்டல்னால் அது கூட்டலில் தான் வரும். அப்போ 15இல் 7 போச்சுன்னா எவ்வளோ? 8. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா 8ன்னு வரும். டேஷில் 12 கழித்தல் டேஷ் is equal to 19. 19னா இங்கே கழித்தல் கொடுத்துக்கிறாங்க. அப்போ மறுபடியும் கழித்தல் நம்பர் போட்டிங்கன்னா இது கூட்டலாக மாறிடும். அப்போ 12ஓட நீங்கள் 7 போட்டிங்கன்னா பாருங்கள், கழித்தல் 7. அப்போ கழித்தல் 7 போட்டிங்கன்னா கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். பாருங்கள், 12 கூட்டல் 7 is equal to 19 ஆகிடுச்சிங்களா? அப்போ இந்த டேஷில் பார்த்தீங்கன்னா கழித்தல் 7ன்னு வரும். அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள், டேஷ் is equal to கழித்தல் கழித்தல் 5 is equal to 1. இது கழித்தல் கழித்தல்னால் கூட்டல் ஆகிடுமா? அப்போது கூட்டல் 5ஓட எந்த நம்பர் நீங்கள் போட்டிங்கன்னா 1 வரும், கழித்தல் 4. அப்போ பாருங்கள், கழித்தல் 4 கழித்தல் கழித்தல் 5 is equal to 1னா கழித்தல் 4 கழித்தல் கழித்தல்னால் கூட்டல் 5. அப்போது 5இல் 4 போச்சுன்னா எவ்வளோ? 1 தானே. அப்போ கரெக்டாக ஆன்சர் 1 வருதுங்களா? அப்போது இந்த டேஷில் பார்த்தீங்கன்னா கழித்தல் 4ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டில் இருக்கிறது கோடிட்ட இடத்தை நம்ம நிரப்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது பாருங்கள், பின்வருவனற்றில் விடையை கண்டறிந்து ஒப்பிடுக. ஒப்பிடுகனா சமமாக இல்லையான்னு நம்ம சொல்லணும். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், 15 கழித்தல் 12 மற்றும் 12 கழித்தல் 15. பாருங்கள், 15 கழித்தல் 12 is equal to 15இல் 12 போச்சுன்னா 3. அதே 12 கழித்தல் 15னா கழித்தல் 3ன்னு வரும். அப்போ இது ரெண்டுமே சமம் கிடையாது. அதனால தேர்ஃபோர் 15 கழித்தல் 12 not is equal டுனா சமம் இல்லைன்னு அர்த்தம். இது is equal to போட்டு மேலே இந்த மாதிரி கோடு போட்டிங்கன்னா அது சமம் இல்லைன்னு அர்த்தம். 12 கழித்தல் 15. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, கழித்தல் 21 கழித்தல் 32 மற்றும் கழித்தல் 32 கழித்தல் கழித்தல் 21 சமமானு கேட்டு பாருங்கள், கழித்தல் 21 கழித்தல் 32 is equal கழித்தல்னா கழித்தலே வரும். 32 21 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 53ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது கழித்தல் 32 கழித்தல் கழித்தல் 21 is equal டுனா கழித்தல் 32 கழித்தல் கழித்தல்னா கூட்டல் 21ன்னு ஆகிடும். அப்போது இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா கழித்தல் 2ல் 1 போச்சுன்னா 1, 3ல் 2 போச்சுன்னா 1. அப்போ கழித்தல் 11ன்னு வருது. இப்போது இது சமம் இல்லை, அப்போ இதுவும் தவறு. அப்போது கழித்தல் 21 கழித்தல் 32 is equal to not is equal to 32 கழித்தல் கழித்தல் 21. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இவற்றை முயல்கள் இருந்தது. ரெண்டு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.